இப்போ இந்த பிராணன் மூச்சு வந்து கும்பகத்தின் வழியா உள்ள அடங்குச்சுன்னா கைகளுக்கு பாயறது அதிகமாகும் இல்லையா? அதை வந்து புலநடுக்கத்துல வச்சிருந்தா தலைக்கு பாயறது அதிகமாகும். சாகாத காலம்
புலம் நடக்கணும்னு எதை மென்ஷன் மென்ஷன் கை காசுக்கு அப்படியே வச்சுக்கணும்.
கைகால் அசைக்காம இருக்கிறது, கண்ணு வந்து அலைவாயாம ஒரு நிலையில இருக்கிறது.
அதான் அடக்கம்.
உள்ளேயும் ஐம்புலன்கள்ல இது வெளியே புறத்துல இருக்கிற புலன்கள், உள்ள இருக்கிற புலன்களையும் அது வந்து ஞானேந்திரன் பேர், அதையும் கம்முன்னு வச்சிருக்கணும். எதையாவது யோசிச்சுக்கிட்டே உள்ளுக்குள்ள மனசு வந்து உள்ளுக்குள்ள ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தா, உள்ள ஒரு வாய் இருக்குல்ல, உள்ள ஒரு காது இருக்கு, அது ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தா அப்பவும் விரயமாகும் மூச்சு. சும்மா இருக்கிறதுக்கும் யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கும் மூச்சு விரயம் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. சரி, இந்த கும்பகம் பண்ணா கைகளுக்கு கால்களுக்கும், கைகளுக்கு மட்டும் இல்லை கால்களுக்கு பாயறது அதிகரிக்கும். இதுக்கெல்லாம் என்ன உதாரணம்னா, மலை ஏறணும்ல, மலை ஏறும்போது கையை வச்சு ஏறுறீங்க, செடியை பிடுங்கும்போது வெயிட் தூக்கும்போது கையை பயன்படுத்துறோம். மலை ஏறும்போது எப்படி ஏறுவீங்க?
காலப்பயணம் மூச்சு தம்பு மூச்சு வாங்கும், தம்பு பிடிச்சிட்டு மூச்சு வேகமாக போகும்.
தம்பு தான் ஏற முடியும். அப்ப காலுக்கு அதிகம் பாயணும்னாலும் கும்பகம் வேணும். கைக்கும் காலுக்கும் அதிகம் பாயணும்னா கும்பகம் வேணும். கும்பகம் இல்லாம காலுக்கும் பாயாது, கால் விரல் அழுகி போகும். ஏன் கும்பகம் அவங்களால கும்பிக்க முடியல? வயிற்றுல வந்து ஏன் கும்பிக்க முடியலன்னா வயிற்றுல வாயு நிறைஞ்சு போச்சு, உப்பு இல்லை, ஒரு ஒரு இடம் உப்பு வயிற்றுக்குள்ள இல்லை, அதனால கும்பகம் பண்ண முடியல. இன்னொன்னு வயிறு ஊதி போச்சு, வாயு நிறைஞ்சு நிறைஞ்சு வயிறு ஊதி போச்சு. வாயு ஏன் நிறைய ஒரு இடத்துல? உப்பு இருந்தா வாதமே இருக்காது இல்ல, பித்தமாயிரும்ல உடம்பு. உப்பு இல்லாதனாலதான் இந்த ரெண்டு பிரச்சனையும். இதை கொண்டு போய் அந்த உப்பு கர்ப்பம் உப்புங்கிறதுல போய் சேர்த்துக்க வேண்டியது. உப்பு பஸ்மம் ஏன் சாப்பிடணும், இந்த சுண்ணம் ஏன் சாப்பிடணும்னு வந்துடும். கட்டின உப்பை எதற்காக சாப்பிடணும்? இதெல்லாம் என்ன பண்ணும், கைக்கும் காலுக்கும் பிராணன் போயிற விதத்தை அதிகப்படுத்திடும். அப்ப இந்த நீரிழிவு இதெல்லாம் சரியாகும். கைக்கு பாயன்னா அது கை நடுங்கும்ல, ட்ரெம்பிளிங் அதுக்கு பேரு, பெராலிசிஸ் வந்துரும்ல, அப்படின்னு நின்று போயிருக்கும்ல, இதெல்லாம் அது சரி பண்ணும். இதுக்கெல்லாம் சம்சாரிக்கு. இப்படி உப்பானது கைக்கும் காலுக்கும் ரத்தம் பாயறத பிராணன் பாயறத தூண்டி விட்டுறதுனால அதை பயன்படுத்தி அதை அப்படியே யோகத்துக்கு கொண்டு வந்துட்டா, புலநடுக்கத்துல உட்காந்துட்டா தலைக்கு போயிறது ஜாஸ்தி ஆயிடும். இது கர்ப்பத்தையும் கும்பகத்தையும் புலநடுக்கத்தையும் யோகத்துக்கு அதை எப்படி பயன்படுத்துங்கிறதையும் ஒன்னா சேர்த்து வந்துடும்.
ஆழ்ந்த சிந்தனை பண்ணாலும் சரி, இந்த ஆத்ம விசாரங்கிறது ஆழ்ந்த சிந்தனை இல்லையா, அந்த மார்க்கத்துல போனாலும் சரி அதுலயும் கும்பகம் மாறிடும்.
ம்.
ஆழ்ந்த சிந்தனை பண்ணாதான், கும்பிச்சாதான் ஆழ்ந்த சிந்தனை பண்ண முடியும். நீங்க நல்லா டீப்பா யோசிங்க. இதே மாதிரி வேற என்னென்னவெல்லாம் இருக்கு? நான் மலையேற்றம் சொல்லிட்டேன், செடியை புடுங்குறத சொல்லிட்டேன். இதே மாதிரி கும்பகம் தேவைப்படுற வேலை என்னென்னவெல்லாம் இருக்கு? இப்ப மூச்சை கவனிங்க, யோசிக்கும் போது மூச்சை கவனிங்க. ஆழ்ந்து உள்ள நிறையதா இல்ல விரயமாகுதான்னு, கும்பகம் நடக்குதா இல்ல விரயமாகுதா, மூச்சு உள்ள வாங்குறது அதிகமானா தான் யோசிக்க முடியும். கண்ணை மூடி வேணா யோசிச்சு பாருங்க.
ம்.
அந்த உதாரணம் வேற இன்னொரு உதாரணம் சொல்லுங்க.
ஒரு போட்டு தள்ளுறோம், கைக்கு பிராணன் அதிகமாக தேவைப்படும்.
ம்
தண்ணி அடிக்கிறோம் பம்பில்.
பம்புல
ம்.
துருத்தி வரும்போதும் தேவைப்படும். உளியில சம்மட்டை எடுத்து உளியில அடிக்கும் போது எப்படி அடிப்பான், வண்ணார் துவைக்கும் போது எப்படி துவைப்பாங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே மூச்சை உள்ள வாங்கி நிறுத்தி தான் அடிக்க முடியும்.
உள்ள இழுத்து கிணத்துல தண்ணி எடுக்கிறோம்.
இப்ப சிந்தனை செய்யும் போதெல்லாம் என்ன ஆகுது, கும்பகம் அதிகமாகும். இது விசாரத்துக்கும் இது அடிப்படை. உங்களுக்கு வயிறு ஊதல் இதெல்லாம் நீங்காது விசாரத்துல, நீங்காட்டி பரவாயில்ல, தப்பு இல்லை. ஆனா அதுக்கும் வந்து கும்பகம் நடக்கணும். அதாவது மூச்சு உள்ள அடங்குற சுவாசம், வெளி சுவாசத்தின் அளவு வந்து குறையும், விரையமாறுறது உள்ள குறையும். விரையமாறுதுன்னா கொஞ்சம் தீ போட்டாலும் நம்ம காலவாசலை மூடிட்டோம்னு வைங்க, தீ உள்ளுக்குள்ளேயே சுரண்டுட்டே இருக்கும். அது மெல்ல போய் மெல்ல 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 ரொம்ப வேகமா போல, நிறைய தீ போட்டா சீக்கிரம் போகும். கொஞ்சம் போட்டாலும் அந்த வாசலை மூடிடுறதுனால மே மெல்ல போய் அந்த மேல இருக்கிற கல்லை எப்படியா இருந்தாலும் வேக வச்சிடும். கொஞ்ச நாள் ஆகும், இப்போ வேக வைக்கும்.
ம்.
இது இந்த ஆழ்ந்த சிந்தனைங்கிறது ஆன்ம விசாரத்துக்குள்ள வந்துடும். இது விசாரமா இருக்கும். இது எல்லாத்துலயும் மூளை விழிக்கும், அறிவு துலங்கும். சரி, இதுல வஜ்ராசனம் எப்படி நீரிழிவை சரி பண்ணும்?
ஒரு புக்கில் பார்த்தேன், வஜ்ராசனம் நீரிழிவுக்கு கட்டுப்படுத்தும்.
எப்படி?
இப்படி எந்த அந்த நரம்பு அதனுடைய.
இப்பதான் நான் சொன்னேன், கும்பகம் பண்ணாதான் காலுக்கும் கைக்கும் நிறைய ரத்தம் பாயும்.
ஆமாம்.
மலை ஏறும்போது காலை இப்படி எடுத்து வச்சு வைக்கணும்னா மூச்சை உள்ள வாங்கி தம் புடிச்சு தான் எடுத்து வைக்கணும்.
ம் ம்
இது ரிவர்ஸ்ல பாருங்க, நீங்க மூச்சை உள்ள வாங்கி தம் பிடிச்சீங்கன்னா காலுக்கு அதிகமா பாயும். காலுக்கு அதிகமா பாய வச்சீங்கன்னா மூச்சை உள்ள வாங்குறது நடக்கும் இல்லையா? இது ரெண்டும் வந்து ஒரு பின்னி பிணைஞ்ச மாதிரி.
ஓகே சார். ம். ஓகே.
முதல்ல சொன்னது விளங்குதா? நீ மலை ஏறும்போது படி ஏறும்போதோ ஒரு படி எடுத்து வைக்கணும்னா பெரிய படின்னு வச்சுங்க, எடுத்து வைக்கணும்னா மூச்சை உள்ள வாங்கணும், நிக்கணும்.
ம்.
அப்பதான் அந்த இதை எடுத்து வைக்க முடியும்.
சரி, மூச்சை உள்ள வாங்கி கும்பகம் பண்ணி தம் பிடிச்சிங்கன்னா காலை எடுத்து வைக்க முடியும் மேலே இல்லையா?
ம்.
அப்ப காலுக்கு அதிக ரத்தம் ஓட்டம் போயுது, நாமளா பாய வைக்கிறோம். இதே ரிவர்ஸ்ல நீங்க காலை இழுத்து பிடிச்சி உட்காடுறீங்க வஜ்ராசனத்துல, அப்ப என்ன ஆகும்? ரத்தம் அதிகமா பாயும்ல. இந்த ரத்தம் அதிகமா பாஞ்சா கும்பகத்தை அது தூண்டி விட்டுரும். ரெண்டு ஒண்ணு. எப்படி வேலை செய்யுதுன்னு புரியலையா? உங்களுக்கும் புரியலையா? அதை நிறுத்துருங்க. இருக்கிறதுக்கு ஒண்ணு கும்பகம் பண்ணா காலுக்கு அதிகம் பாவும், ரிவர்ஸ்ல காலுக்கு அதிகம் பாய வச்சோம்னா கும்பகம் நடக்கும்.
ம். கும்பகம் நடக்கும்.
இல்லை
அல்லது வயிற்றுல இருக்கிற வாயு போயிட்டு வயிறு உள்ள அடங்கும். இப்படி வச்சுக்கோங்க, வயிறு உள்ள அடங்குச்சுன்னா என்ன ஆகும்?
இல்லை. ஆ
வாயு எல்லாம் நிறைஞ்சிருந்தா அந்த ஈரல் வந்து சுருங்கி விரிய முடியாது.
ஆ ஆ
சுருங்கி விரிஞ்சாதான் அது இன்சுலினை சுரக்க வைக்க முடியும்.
ம்.
ஆமாம்.
இப்போ வஜ்ராசனம் போட்டு போட்டு அந்த வயிற்று தொப்பையை குறைக்கிறீங்க.
ஆ
ம்.
குறைச்சா வயிற்றுல இருக்கிற வாயு குறையும்.
ம்.
அப்ப அந்த ஈரல் வந்து சுருங்கி விரியறதுக்கு கொஞ்சமாவது இடம் கிடைக்கும் நாள் பட நாள் பட.
இடம் கிடையாது.
அப்ப சுரக்கிற இன்சுலின்ல நின்று போகல, நீங்க சுரக்க விடாம அந்த இடத்த அடைச்சு வச்சிருக்கீங்க காத்த வச்சு. அது வாயு போறதுனால அது விரிவடைய இடம் கிடைக்குது, உள்ளுக்குள்ள பிராணனை சுவாசிக்க முடியுது. அது சுவாசம் பண்ணா தான் இன்சுலின் உற்பத்தியே பண்ண முடியும்.
ஆமாம்.
விரிவடைஞ்சா தான் அது மூச்சு வாங்க முடியும். இல்ல வயிறுல வாயு இருந்தா இந்த வாயுவை நாம வெளியேற்றிடுறதுனால இன்சுலின் சுரக்க வைக்குது மறுபடியும். அது சுரந்துச்சுன்னா மறுபடியும் நீரிழிவு சரியாகுது.
அதுக்காகத்தான்.
இதுலயும் கும்பகம் இருந்தா தான் இதுவும் வேலை செய்யும்.
ம்
இல்ல கும்பகம் நீங்க பயிற்சி பண்ணிட்டு வந்தீங்கன்னா, மூச்சு அடக்கி புறம் அடக்கி பயிற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் நீரிழிவை சரி பண்ணும்.
ம்
நாள் பட நாள் பட.
ம்.
இதே வஜ்ராசனம் இருந்தா, புலனொடுக்கி இருந்தா அதுவும் அண்ணா கோயிலை கரைக்கும். எப்படியும் முன்னாடி சொன்ன விளக்கு மாதிரி. ஆனா என்ன பிரச்சனை இதுல என்ன, வஜ்ராசனம் கரைக்காது, இந்த சாகாத காலை உண்டாக்காது. ஏன்னா அங்க நீங்க புலனொடுக்கத்துல இல்லை, காலுக்கு அதிக ரத்தம் பாஞ்சுக்கிட்டு இருக்கு. அது பத்மாசனத்துக்கு அது ஈடு கிடையாது, சுகாசனத்துக்கு ஈடு கிடையாது. ஆனா அதுவும் நாள் பட நாள் பட அண்ணாக்கு வாசல திறக்கும். அதுவும் சாகாத காலம் மாறும் கொஞ்ச நாள்ல பயிற்சி பண்ண பண்ண. எல்லா ஆசனங்களுமே சாகாத காலம் உண்டாக்கும், மூச்சை விரயம் பண்ணாம இருந்தா. வஜ்ராசனம் பண்ணிட்டு மறுபடியும் அடுத்த ஆசனத்துக்கு அடுத்த ஆசனத்துக்கு வஜ்ராசனம் தான் உங்களுக்கு போதும், அதுவே சாகாத காலம் உண்டாக்கிடுது.
ம்.
அப்புறம் அடுத்த ஆசனம் போறீங்க.
எண்பதாயிரம் ஆசனம் இருக்கு, எல்லாம் பண்ணிடுவீங்களா?
ம்.
வஜ்ராசனம் பண்ணாவே அது சாகாத கொழுப்பு கொடுத்துருது, அது வேகாத்தலைக்கு போயிருது, அப்புறம் போகாப்புனல் போயிருது. வேற என்ன வேணும் உங்களுக்கு? ஏன் குரங்கு மாதிரி எல்லா குரலி வித்தை மாதிரி எல்லாம் எல்லாம் இந்த ஆசனம் அந்த ஆசனம் அந்த ஆசனம் இந்த ஆசனம் சூரிய நமஸ்காரம் அது இதுன்னு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒன்னே போதுமே. பத்மாசனம் இதே மாதிரி தான். உட்காந்து பாருங்க பத்மாசனத்துல, பத்மாசனத்துல வயிறு சுத்த ஃபிளாட் ஆகும், வஜ்ராசனத்தை விட ஃபிளாட் ஆகும். போட்டு பாருங்க. ஆ சில கரைக்காது. இதுல எதுல ஆரம்பிச்சு எதுல முடியுது கடைசியில? இந்த பொம்பளை வேலைக்கு போய் வயிற்று தையில கிழிச்சுக்கிட்டதுல ஆரம்பிச்சது, கடைசியில சாகாத காலில் முடிஞ்சிருச்சு.
ஆ வாசி வாசி. ம். ம்.
இப்போ முடிச்சிருங்க.